Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு தக்காளி சாம்பார் இட்லிக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் அஞ்சு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு தக்காளி. இது கூட பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா. இதை வந்து கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளி சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பச்சை மிளகா, அது கூடவே பத்து பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்சு பெருங்காயம், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா மட்டும் சேர்த்திங்கன்னா காரம் பத்தாது, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக எண்ணெய் சேர்க்கும்போது குக்கர் மேலெல்லாம் பொங்கி வராமல் இருக்கும். இது அப்படியே மிதமான தீயில் அஞ்சு விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ வந்து இதில் இருக்க தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். தண்ணியோடு சேர்த்து நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக மசியாது. அதனால் தண்ணி எடுத்துட்டு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது ஆறின பிறகு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா மசிஞ்சிரும். நல்லா சாஃப்டாக மசியக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் தொக்கு தொக்காக இருக்கிற மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அடிக்கும்போது மத்து வச்சு கடையும் போது இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருந்தால் நல்லா இருக்காது குழம்பு. இப்போ வந்து இது தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருந்த சாம்பாரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
கலந்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் இட்லி கலந்து வச்சுருக்க மாவையே ரெண்டு டீஸ்பூன் எடுத்து நீங்கள் கரைச்சி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டே இருங்க. அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கட்டி கட்டாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் கலந்து விடுங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் சாம்பார். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.